அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. விதவைகளையும் பூனைகளையும் கெட்ட சகுனங்களாக கருதுவது சரியா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, விதவைகளையும் பூனைகளையும் கெட்ட சகுனங்களாக கருதக்கூடிய வழக்கம் பெரும்பாலான இடங்களில் இருப்பதை நாம் அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். எங்காவது செல்லும் பொழுது குறுக்கே பூனை வந்துவிட்டது என்று சொன்னால் தங்கள் பயணத்தை அப்படியே நிறுத்தி விடுவார்கள். சிறிது நேரம் அங்கேயே இருந்துவிட்டு பிறகு தண்ணீர் பருகிவிட்டு தங்கள் பயணத்தை தொடருவார்கள். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டால் பூனை குறுக்கே வந்துவிட்டது என்பதையே காரணமாக சொல்லுவார்கள். இந்த வகையில் பூனை கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. இதை போன்று ஏதாவது நற்காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அதில் விதவைகள் பங்கெடுக்க கூடாது என்பதில் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்வார்கள். ஏதாவது நிகழ்ச்சிக்காக அழைப்பு கொடுக்கும் பொழுது முதலில் விதவைக்கு அழைப்பு கொடுத்தால் அந்த காரியம் விளங்காது என்றெல்லாம் சொல்லக்கூடிய நடைமுறை மக்களிடம் இருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, மற்ற மற்ற மத நம்பிக்கையுள்ள மக்களிடம் இந்த பழக்கம் இருக்கிறது என்று ஒருபுறம் வைத்து கொண்டாலும், தங்களை முஸ்லிம்கள், அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்கள், மறுமையை நம்பக்கூடியவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடிய சமூகத்திலும் இது போன்ற சகுனம் பார்க்கும் வழக்கம் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நமக்கு தெரிந்த சிலரிடம் இது போன்ற குணங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய சமூகத்திலும் இது போன்று சகுனம் பார்க்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய எச்சரிக்கை அபுதாவுத் எனும் ஹதீஸ் நூலில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இணை வைப்பு என்பது மன்னிப்பு இல்லாத குற்றம். ஒருவர் தனது வாழ்நாளில் இணை வைத்து விட்டால் மரணிப்பதற்குள் அவர் அதற்கு பரிகாரம் தேடாவிட்டால், அதாவது அந்த தவறுக்காக வருந்தி அல்லாஹுவிடம் மன்னிப்பு தேடாவிட்டால் மறுமையில் அவர் நிரந்தர நரகத்திற்குரியவராக ஆகிவிடுவார் என்பது இஸ்லாமிய வழிகாட்டுதல். அந்த வகையில் ஒருவர் சகுனம் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார், பூனையை கெட்ட சகுனம் என்று நம்புகிறார், விதவையை கெட்ட சகுனம் என்று நம்புகிறார் என்று சொன்னால் அவர் இணை வைத்து விட்டார். இந்த பாவத்திற்கு மன்னிப்பு தேடாமலேயே அவர் மரணித்து விட்டால் இந்த நம்பிக்கை அவரை நரகத்தில் தள்ளிவிடும், அதாவது சொர்க்கம் செல்ல முடியாதவராக அவர் ஆகிவிடுவார் என்பதையே இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. எனவே இதுபோன்று சகுனம் பார்க்கக்கூடிய காரியங்களிலிருந்து நிச்சயம் நாம் வெளியேற வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.